அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, தேர்வு கிடையாது, சென்னை மாநகராட்சியில் வேலைவாய்ப்பு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலான்னா, காலி பணியிடங்களை பற்றி பார்க்கலாம். என்னென்னா, தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பின்வரும் பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவியின் பெயர் ஜூனல் வெட்டினரி ஆஃபீஸர், அதுக்கு பதினஞ்சு வேக்கன்சி இருக்குது. அடுத்தது இந்த ஜாபுக்கான கல்வி தகுதி என்னென்னா, தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பணிகளுக்கான கல்வி தகுதி கீழே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்கிறாங்க. என்னென்னா, ஜோனல் வெட்டனரி வெட்டினரி ஆஃபீஸருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்வி தகுதி இந்திய கால்நடை மருத்துவ கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட கால்நடை மருத்துவக் கல்லூரியில், அதாவது வெட்டினரி காலேஜ் பெற்ற B V S C bachelors of veterinary science பட்டம் மற்றும் கால் தமிழ்நாடு கால்நடை மருத்துவ கவுன்சில் இந்திய கால்நடை மருத்துவ கவுன்சிலில் முறையாக பதிவு செய்திருத்தல் வேண்டும் சொல்கிறாங்க. சரி, இந்த ஜாபுக்கான சம்பள விவரங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஜூனல் வெட்டினரி ஆஃபீஸுக்கு வந்து ஸ்டார்டிங்கு அறுபதாயிரம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இது தேர்வு செயல்படும் முறை வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி வேலை வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதவிகளுக்கு தகுதியான விண்ணப்பதாரர்கள் நேர்காணல், அதாவது இன்டர்வியூ மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவாங்கன்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இதுக்கான விண்ணப்ப கட்டணம் என்னென்னா, தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சி பதவிகளுக்கு விண்ணப்பிக்க அனைத்து விண்ணப்பதாரர்களும் கட்டணம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. கட்டணம் நம்ம தேவையில்லை, கட்ட வேணாம்னு சொல்கிறாங்க. அடுத்தது முக்கிய தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா, விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடியுதுன்னு சொல்கிறாங்க. சரி, இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன், போய் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இது மாதிரி மேலும் மேலும் வீடியோக்களுக்கு வேணும் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி.